கொடுத்தேன். அதனால் சும்மாவா? கோதுமை மாவு நல்லதுமா, நல்லா தான் சாப்பிட்லாம். இது என்ன சொல்கிறது, என்னமோ சொன்னேனே. நெய் விற்கிறாங்களா ரோட்டில், நெய் நெய்யின்னு விற்கிறாங்களா பொம்பளைங்க கொண்டுட்டு வந்து. அவங்க என்ன தெரியுமா நெய்யில் உருக்குறாங்க? டால்ட்டா, குருணை மாதிரி இருக்க டால்ட்டா, மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் அவங்க நெய் விற்கிறாங்க. அதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். தெருவில் நெய் கொண்டு வராங்க, குறைச்சி விற்கிதுன்னு வாங்காதீங்க. ஆவின் பால் நெய் வாங்குங்க, இல்லாட்டி பட்டர் வாங்கி உருக்குங்க. இதுதான் பெஸ்ட்டு. நீங்களாம் மாட்டுக்கறி பானாக்கறிலாம் சாப்பிட மாட்டீங்க. சாப்பிடாதவங்களெல்லாம் அந்த நெய் மூலியமாக சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. இது 100% உண்மை. தெருவில் எவன் நெய் கொண்டு வந்தாலும் சரி, அதை நெய்யை தவிர்த்துருங்க, வாங்காதீங்க. அவங்க என்னடா நெய்யெல்லாம் இப்போ விற்க மாட்டேதுன்னு ஓடட்டும், வேற தொழில் பண்ணட்டும். வீட்டில் இல்லை யார் பசிக்குதுன்னு சொன்னாலும் மனசு தாங்காது. நான் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சாப்பாடு வச்சு கொடுத்து சாப்பிட, அதுதாண்டி உண்மை, அதாண்டி உண்மை. நானும் அப்படித்தாண்டி சமைச்சு சமைச்சு இப்போலாம் காசு இருக்கு. நான் இந்த ஸ்பெஷலாலாம் எதுவும் வாங்க மாட்டேன். சந்தைக்கு போகிறல்ல, அதுக்குள்ளே ஏதாவது கிடச்சா வாங்கிட்டு ஒரு 10 20 ரூபாய்க்குள்ளே வாங்குவேன், 5 5 ரூபாய்க்கு. அதைத்தான் சாம்பார் சாம்பார். இப்போல்லாம் கறியெல்லாம் எடுக்க வசதி இல்லைப்பா, வசதி இல்லை. என்ன வீட்டில் இல்லை யார் பசிக்குது? ஆமாம். எனக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓப்பன் the டாக்காக பேச முடியாது. கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஆனால் அந்த டைம் முடிஞ்சிருச்சு. சரியா? நம்ம வந்து பக்கத்து ஆஃபீஸில் வேலை பார்த்தா குடுங்கன்னு கேட்டு வாங்கிடலாம். இது வந்து ஒரு ஒரு பொது பொது இது நெட்டு வலைத்தளம். அது அங்கே கண்ட்ரோல் ரூல்ஸ் இருக்குது. அங்கே எப்போ எப்போ கிடைக்குமோ அப்போ தான் கிடைக்கும், மாற்றி விடுவாங்க. ஆனால் எனக்கு இன்னும் மாறலை, என்னான்னு தெரியலை. டைம் முடிஞ்சிச்சு போல். எல்லோரும் வாங்கி கொழு கொழுன்னு இருக்காங்க, கடன்லாம். ஆனால் யூடியூப் சம்பளத்தை நம்பி கடன் நிறையா வாங்கியிருக்காங்களே, அதை வச்சு தான் கடன்லாம் கட்டுறாங்க. அது எப்படி கண்டினியூவாக போய்கிட்டே இருக்குப்பா எல்லாத்துக்கும். ஏமாத்துறவனை விட ஏமாறுவர் குற்றவாளி என்று எங்கள் அம்மா வளர்மை சொல்லியிருக்கு. ஆமாம் ஆமாம். மத்தியானம் அங்கே சாப்பிட்டு வா, சாயங்காலம் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு வா. யார் சொன்னது? யாரை சொல்கிறது? கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தானே போகிற, வீட்டில் சாப்பிடவில்லை என்றால் அங்கேயே காலையிலே சாப்பிட்டு அவளுக்கு கொடுக்குறாங்க. ஆமாம் ஆமாங்க, நல்லா கொடுப்பாங்க. நான் இந்த அங்கே போகும்போதெல்லாம் சத்துணவில் எங்கேயாவது பசிச்சுன்னா சோறு கேட்பேன், தருவாங்க, சாப்பிடுவேன். ஆமாம் ஆமாம். ஏமாத்துறவன் இருக்கந்தட்டுக்கு ஏமாத்துறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி. நான் சொல்லலை, எங்கள் வீட்டுக்காரர் சொன்னது நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், வளரு நான் ஏமாந்துக்கிட்டே இருந்தோம்னா ஏமாத்துறவங்க நிறையா நம்மளை ஈஸியாக ஏமாற்றுவாங்கன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார். சரியா? அதுதான். ம் சரிப்பா, நானும் போய் வேலையை பார்க்குறேன்.
சரியா மீனா, போயிட்டு வரேன். எல்லாருக்கும் சொல்லிட்டேன். ஆனால் எனக்கு வந்து டைம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டைம் சம்பள டைம் இல்லை, அதனால் எனக்கு வரல. ஆமாம்மா, வீட்டில் சமைத்து சாப்பிட்டால் அது என்னமோ சத்துணவு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு. எப்பா சாப்பிடலாம்ப்பா. வணக்கம் ஆயா, நல்லா இருக்கீங்களா? வாங்க சின்ன தங்கப்பிள்ளை, நல்லா இருக்கியா? இப்போ நான் உங்க முன்னாடி ஒரு குற்றவாளியாக நிற்கிறேன். இப்போ ஒரு சரி சரி, நம்ம சமைப்போம், இருந்தாலும் அவங்க சமைக்கிறது கொஞ்சம் நல்லா. இப்போல்லாம் கிச்சன் சூப்பராக இருக்குது. ஏ சூப்பராக இருக்குப்பா சத்துணவில். ஏம்மா ரொம்ப டயர்டாக வீக்காக இருக்கீங்க, என்னாச்சு? இரு. சரி, எனக்கு டயர்டாக ஆகிக்கிட்டே இருந்துச்சுன்னா ரொம்ப வீக் ஆயிரும், ரொம்ப லோ இறங்கிரும், லோவு. சரியா? தண்ணி குடிச்சிட்டு நான் கொஞ்சம் படுத்தாத்தான் கொஞ்சம் எந்திரிப்பேன். நான் அப்படித்தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் முடியலைன்னா தெரியுதா மாற்றங்கள்? கொஞ்சம் எனக்கே தெரியுது, கொஞ்சம் லோவாக இறங்கிக்கிட்டே இருக்கேன். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் படுத்து படுத்து என்னால் இதனால தான் நான் யாராவது என்கிட்ட மல்லு கட்டாதீங்க நாங்கள். நான் நல்லா ஹெல்த்தாக இருந்தால் இப்போ மயனா மகளா நம்மளோட வம்புழுத்தா கத்துனா முடியும் என்னால். எனக்கு அப்படியே லோவாயிடுறேன், கீழே இறங்கிடுறேன். அதனால தான் நான் கவுர்பாளத்தில் போய் படுத்துட்டேன். இப்போ எனக்கு லோவாக தான் ஆகுது, உட்காந்து உட்காந்து பேச முடியல மீனா. சரியா யூடியூப் ராணி? சரியா, பாய் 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 பாய். ஆ சரி சரி சாமி, நான் வரேன், நீ எனக்கு கால் பண்ணு. சரியா? பாய் எல்லாத்துக்குமே. நம்ம இன்னும் இருந்தால் வரும் லைவ், இது போதும். நம்ம எப்படி என்ன பண்ணான்னு தெரில. தெரியும், மீனா கண்டுபிடிச்சிட்டா பாரு என்னைய. என் உடம்பு எப்படி இருக்குன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா.